மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்ற மாணவர்களுக்கு வணக்கம். க.பொ.த உயர்தரம் சார்ந்து தமிழ் பாடத்திலே குகப்படலம் எனும் பகுதியினுள் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே குகப்படலம் சார்ந்த பல பாடல்களும் அவற்றிற்குரிய பொருள்களையும் நோக்கியிருந்தோம். குகப்படலத்திலே 72 பாடல்கள் எமது கற்கைக்குரிய பகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றிலே தொகுதி தொகுதியாக பிரிக்கப்பட்டு அவை சார்ந்து வினாக்கள் எழுப்பப்படுகின்ற வழக்கம் உண்டு. அந்த அடிப்படையில் 1 தொடக்கம் 13 வரையான பாடல்கள், அதாவது கற்கை நெறிக்குள் தரப்பட்ட 72 பாடல்களில் 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை அடிப்படையாக கொண்டு அவற்றினை ஒரு தொகுதியாக கொண்டு முதலாம் தவணைக்கு உள்ளடங்கப்படுகின்ற வினாக்களாகவும் வினாக்கள் எழுப்பப்படுகின்ற வழக்கம் உண்டு. அந்த அடிப்படையிலே 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை அடிப்படையாக கொண்டு அவற்றிலே எழுப்பப்படுகின்ற வினாக்கள் எவை என நோக்க வேண்டியது அவசியம். அந்த அடிப்படையிலே நாம் ஒரு விடயத்தினை கவனத்தில் கொள்ள வேண்டும். குகப்படலம் என்பது பெரிய ஒரு பகுதியாக க.பொ.த உயர்தரத்திலே தமிழ் பாடத்திட்டத்திலே நோக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே குகப்படலத்திலே தரப்பட்டுள்ள 72 பாடல்களில் ஏதாவது ஒரு பாடலை எடுத்துக்கொண்டோம் அந்த பாடல் சார்ந்த வினாக்கள் வினவப்படுகின்ற வழக்கம் உண்டு. அது மட்டுமன்றி இன்னொரு தொகுதியாக இன்னொரு வினாவாக குகப்படலத்திலே ஒரு தொகுதியை, அதாவது நான் சொல்லியது போன்று 1 தொடக்கம் 13 வரையான பாடல்கள் ஒரு தொகுதியாக கொள்ளப்படுகின்றது. அவ்வாறாக 1 தொடக்கம் 13 வரையான பகுதிகள் அந்த பாடலுக்குரிய சந்தர்ப்பமாக பரதன் அண்ணனை தேடி காட்டிற்கு செல்ல விரைந்தது முதற்கொண்டோ குகன் தனது சேனைகளுக்கு இட்டது கட்டளை வரையான பகுதியானது இங்கே 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆகவே அவற்றிலே ஒரு தொகுதி சார்ந்து வினாக்கள் எழுப்பப்படும் குகப்படலத்திலே அல்லது குகப்படலத்திலே காணப்படுகின்ற 71 பாடல்களிலே ஏதாவது ஒரு பாடல் சார்ந்து அவற்றிலே வினா எழுப்பப்படும். இந்த இரண்டு முறைகளுமே கையாளப்படுவது உண்டு. ஒரு பரீட்சை வினாத்தாளை எடுத்துக்கொண்டால் அதுல இந்த இரண்டு முறைகளும் காணப்படும். ஆகவே நாம் குகப்படலத்திலே 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை இதுவரையான வகுப்புகளில் படித்து விட்டோம். அதனை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு பாடல் சார்ந்த வினாக்களை அவதானித்திருந்தோம். இப்போது தொகுதி சார்ந்த வினாக்களை அவதானிக்கின்ற போது 1 தொடக்கம் 13 வரையான பாடல்கள், இந்த 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை சந்தர்ப்ப ரீதியாக நோக்குகின்ற போது பரதன் தனது பெரும் படையுடன் கங்கையின் வடகரையை எய்தியது முதற்கொண்டு, பரதன் தனது பெரும் படையுடன் கங்கையின் வடகரையை எய்தியது முதற்கொண்டு எய்தியது முதல் குகன் தனது சேனையை அழைத்தது வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு அழைத்தது வரையான பாடல்களை அடிப்படையாக கொண்டு கீழ்வரும் வினாக்களுக்கு விடையளிக்குக. ஆகவே மாணவர்களே, 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களில் சந்தர்ப்ப ரீதியாக இவ்வாறு நோக்கப்படுகின்றது. பரதன் தனது பெரும்படையுடன் கங்கையின் வடகரையை எய்தியது முதல் குகன் தனது சேனையை அழைத்தது வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்குக. ஆகவே உங்களுக்கு தெரியும் 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களில் எவ்வாறான விடயங்கள் உள்வாங்கப்பட்டுள்ளது என்பது தெரியும். ஆகவே அங்கே பரதனின் பெருந்தன்மைகள் பேசப்பட்டிருக்கின்றது, பரதனின் படையின் சிறப்பு பேசப்பட்டிருக்கின்றது, குகனின் சிறப்பு பேசப்பட்டுள்ளது, குகனின் பெருமை மற்றும் ராமபிரான் மீது குகன் கொண்டுள்ள நேசம் எத்தகையது என்பது பற்றி பேசப்பட்டுள்ளது, இராமபிரானின் அழகு நலன்கள் பேசப்பட்டுள்ளது மற்றும் இங்கே அணிச்சிறப்பு கையாளப்பட்டுள்ளமை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இவ்வாறானவை வினாக்களாக இங்கு நாம் அவதானிக்கலாம். அங்கே பார்த்த, அதாவது ஒவ்வொரு பாடல் சார்ந்தும் அவதானிக்கப்பட்ட வினாக்கள் இங்கே தொகுதி ரீதியாக நோக்கப்படுகின்றது. ஆகவே இந்த பகுதியினுள் என்னென்ன வினாக்களை அவதானிக்கலாம் என்று சொல்லி நோக்குகின்ற போது முதலாவது வினாவாக பரதனின் சேனையின் தோற்றம், பரத சேனையின் நோக்கம், பரத சேனையின் தோற்றம், முதலில் நமக்கு விவரிக்கப்பட்டுள்ளது பரதனின் சேனை பற்றி தான் கூறப்படுகின்றது. அதனை தொடர்ந்து அந்த சேனையை கண்டதும் பரதன் குகனிடத்தில் ஏற்பட்ட சீற்றம் மற்றும் அதன் காரணமாக அவன் மேற்கொண்ட போராயத்தம் ஆகியன கூறப்படுகின்றது. ஆகவே இப்பகுதி சார்ந்து நோக்கக்கூடிய இரண்டாவது வினாவாக பரதனின் சேனை கண்டு, பரதனது சேனையை கண்டு குகன் அடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம் ஆகியன கூறப்படுகின்றது. சீற்றம் மற்றும் போராயத்தம். இரண்டாவது வினா, மூன்றாவது வினாவாக நாம் அவதானிக்கக்கூடிய விடயமாக இங்கே பரதன் குகன் தன்னை பற்றி கொண்டிருந்த பெருமிதம். முதலில் பரதசேனையை கண்டு பரதசேனையின் தோற்றம் விவரிக்கப்படுகின்றது. இரண்டாவதாக அந்த படையினை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் அதன் காரணமாக அவன் மேற்கொண்ட போராயத்தமாகியன கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அவன் தன்னை பற்றிய வீர வார்த்தைகள் பலவற்றை பேசி நிற்கின்றான். தனது வீரத்தின் மீது பெரு நம்பிக்கை கொண்டவனாக விளங்குகின்றான். ஆகவே குகனின் பெருமிதம், குகன் தன்னை பற்றி கொண்டிருந்த பெருமிதம், நான்காவது வினாவாக பரதன் மீது குகன் கொண்டிருந்த தவறான அபிப்பிராயம். ஆகவே இங்கு வீர வார்த்தைகளை பேசி நிற்கின்ற போதே குகன் ஒரு விடயத்தை கூறுகின்றான். ஆகவே குகன் தனது வீர வார்த்தைகளை பேசி நிற்கின்ற சந்தர்ப்பத்திலேயே ஒரு விடயத்தை கூறுகின்றான். இந்த படையானது எடுத்தது எனது அண்ணல் ராமனோடு உடற்றுவதற்கே, அதாவது இராமபிரானோடு போர் புரிவதற்காகவே இந்த பெரும் படையானது வந்திருக்கின்றது என்ற விடயத்தை கூறுகின்றார். அங்கே பரதனது நோக்கமாவது யாரை அண்ணல் என்று குகன் கூறினானோ அந்த ராமபிரானை மீண்டும் அழைத்து வந்து அந்த அரியாசனத்தில் ஏற்றுவதுதான். ஆனால் பரதனின் இந்த உயரிய குணத்தை குகன் அறியவில்லை. ஆகவே அவன் மீது தவறான அபிப்பிராயத்தினை கொள்ளுகின்றான். ஆகவே இவ்விடத்திலே அவதானிக்கக்கூடிய வினாவாக குகன் பரதன் மீது கொண்டிருந்த தவறான அபிப்பிராயம் என்பது வினவப்படுகின்றது. குகன் பரதன் மீது கொண்டிருந்த தவறான அபிப்பிராயம். ஐந்தாவது வினாவாக இராமன் மீது குகன் கொண்டுள்ள பேரன்பு. என்னதான் தவறான அபிப்பிராயத்தினை ராமனுடைய தம்பியான பரதன் மீது குகன் கொண்டிருந்தாலும் கூட, தவறான முறையிலே அவனிடம் போர் புரிவதற்கு முயற்சி செய்தாலும் கூட, அவனிடம் அங்கே இருந்த நோக்கம் இராமபிரானுக்கு மீண்டும் அரியாசனத்தை வழங்க வேண்டும், இராமபிரானை எதிர்த்து போரிட வந்த அவனது தம்பியாகிய பரதனை போரிலே மாய்க்க வேண்டும். இவைதான் குகனுடைய மன ஓட்டமாக அமைகின்றது. இங்கே ராமனுடைய தம்பியை வதைப்பதற்காக அவன் காத்திருந்தாலும் கூட அங்கே இராமனுடைய நலனை தான் குகன் தனது மனதிலே கொண்டிருக்கின்றான். ஆகவே இராமபிரான் மீது கொண்டுள்ள பேரன்பானது இங்கே எழுப்பப்படுகின்ற வினாவாக அமைகின்றது. இராமபிரான் மீது குகன் கொண்டுள்ள பேரன்பு. இதனை தொடர்ந்து ஆறாவது வினாவாக ஒவ்வொரு தொகுதியிலேயுமே நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயமாக அமைவது அணிச்சிறப்புகள். 72 பாடல்களில் அதிக அளவில் அணிச்சிறப்புகள் கையாளப்பட்டுள்ள இடங்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே இந்த 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை அடிப்படையாக கொண்டு நோக்குகின்ற போது இங்கே அணிச்சிறப்புகள் மிதமாக கையாளப்பட்டுள்ளது. உவமை அணி, உருவக அணி, உயர்வு நவிற்சி அணி போன்ற அணிகள் கையாளப்பட்டுள்ளது. ஆகவே இப்பகுதியில் கையாளப்பட்டுள்ள அணிச்சிறப்புகள் இங்கே அவதானிக்கத்தக்க விடயமாக அமைகின்றது. ஆகவே மீண்டும் ஒரு முறை அவதானிப்போம். 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களை அடிப்படையாக கொண்டு ஒரு தொகுதியாக பிரிக்கப்பட்டு உங்களிடம் வினாக்கள் வினவப்படுகின்றது. அந்த அடிப்படையில் பரதன் தனது பெரும் படையுடன் கங்கையின் வடகரையை அடைந்தது முதற்கொண்டு குகன் தனது சேனையை அழைத்து நின்றது வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு ஒரு தொகுதி சார்ந்த வினாக்கள் வினவப்படுகின்றது. இந்த 1 தொடக்கம் 13 வரையான பாடல்களிலே எத்தகைய வினாக்கள் எழுப்பப்படுகின்றது என்று பார்க்கின்ற போது 6 வகையான வினாக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதலாவது வினாவாக பரதசேனையின் தோற்றம். அங்கே பரதசேனையின் தோற்றம் என்று நோக்குகின்ற போது குதிரைப்படை, யானைப்படை மற்றும் காலாட்படை போன்ற பல படைகளின் சிறப்பானது பேசப்படுகின்றது. அடுத்து பரதனது சேனையை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம் ஆகியன பேசப்படுகின்றது. குகன் தன்னை பற்றி கொண்டிருந்த பெருமிதம் பேசப்படுகின்றது. குகன் பரதன் மீது கொண்டிருந்த தவறான அபிப்பிராயம் பேசப்படுகின்றது. இராமபிரான் மீது குகன் கொண்டுள்ள பேரன்பு மற்றும் இப்பாடலிலே அவதானிக்கத்தக்க அணிச்சிறப்புகளும் கையாளப்பட்டுள்ளது. ஆகவே முதலாவது வினாவாக பரத சேனையின் தோற்றம் எனும் வினா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பரத சேனையின் தோற்றம் என்று நோக்குகின்ற போது 60,000 அக்குரோணி சேனைகளை கொண்டவன் தான் பரதன் என்று சொல்லப்படுகின்றது. அயோத்தி மாநகரில் உள்ள அனைத்து சேனைகளும் இங்கே வந்தது. ஆகவே பரதனுடன் வந்திருந்த சேனைகளின் எண்ணிக்கை 60,000 அக்ரோணிகள் என்று கூறப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு படைகளையும் அங்கே விவரித்து கூறப்படுகின்றது கம்பரால். ஆகவே முதலாவது கூறப்படுவது அண்ணல் யானை வெங்கரி மதத்து அருவி நீர் பாய்தலால் யானை படையின் சிறப்பு பேசப்படுகின்றது. யானை படையின் சிறப்பானது பேசப்படுகின்ற போது அங்கே கூறப்படுவது அண்ணல் யானை வெங்கரி மதத்து அருவி நீர் பாய்தலால். அண்ணல் யானை வெங்கரி மதத்து அருவி நீர் பாய்தலால் எனும் விடயமானது இங்கே கூறப்படுகின்றது. அதாவது அண்ணல் என்று சொல்லப்படுவது தலைமைத்துவம் பொருந்திய யானைகளின் மதநீரானது அங்கே கடலிலே பாய்வதால், அந்த ஆற்றிலே பாய்வதால் வண்டுகள் உண்ணவும் குடிப்பதற்கும் உரிமையற்றது. வண்டுகள் தவிர்ந்த பிற உயிரினங்கள், தலைமைத்துவம் பொருந்திய யானை கூட்டமானது அங்கே சீற்றத்தின் வெளிப்பாடாக தமது மதத்து நீரினை அந்த ஆற்றிலே கலக்க விடுவதால் அவற்றின் தொகை, அவற்றின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதால் அவற்றின் மத நீரின் அதிகரிப்பினால் அந்த கங்கை ஆற்றின் நீரே பிற உயிரினங்களுக்கு உதவாதது ஆகிவிட்டது. அந்த யானையின் மதத்து நீரை அருந்தக்கூடிய வண்டுகளுக்கு மட்டுமே அந்த ஆறானது உதவியாக அமைந்தது. இதுவரைக்கும் பிற உயிரினங்களுக்கு உதவியாக அமைந்த அந்த கங்கை ஆற்றின் நீரானது இப்போது இந்த அண்ணல் யானை வெங்கரி மதத்து அருவி நீர் பாய்வதால் உரிமையற்றது ஆகிவிட்டது என்று கூறப்படுகின்றது. ஆகவே ஒரு கங்கை ஆற்று பெரும் கங்கையாறானது தனது செயலினை இழக்கக்கூடிய அளவிற்கு இந்த பரதனுடைய தலைமைத்துவம் பொருந்திய யானைகளின் செயற்பாடு அமைந்து விட்டதால் அவனுடைய யானை படையின் தோற்றம் பற்றி இங்கே சிறப்பாக பேசப்படுகின்றது. இரண்டாவது விடயமாக குதிரைப்படை. குதிரைப்படை பற்றி நோக்குகின்ற போது அடிமிசை தூளிபுக்கு அடைந்த தேவர்தம் முடியுறப் பெறுதலால் என்ற பகுதியானது, என்ற பாடல் வரியானது பேசப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் பூலோகத்திலே இருக்கின்றன பரதனின் குதிரை படைகள், மேல்லோகம் அதாவது வானுலகில் இருக்கின்றார்கள் தேவர்கள். இந்த பூவுலகத்திலே இருக்கின்ற குதிரைகளின் கால்களில் இருந்து எழுப்பப்படுகின்ற தூசியானது அங்கே பூவுலகத்தில் காணப்படுகின்ற, மேலுலகத்தில் காணப்படுகின்ற தேவர்களின் முடிவரைக்கும் சென்று அவர்களுடைய முடிகளில் படர்ந்து விட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இது நமது அனுமானத்திற்கு அப்பாற்பட்டதாக அமைந்தாலும் கூட அங்கே கம்பர் எதற்காக முயற்சிக்கின்றார் என்று சொன்னால் குதிரைப்படைகளின் எண்ணிக்கையானது அவ்வளவு அதிகமாக இருந்தது என்று சொல்ல விளைகின்றார். ஆகவே அடிமிசை தூளிப்புக்கு அடைந்தது அவர்தம் ஒன்றோ இரண்டோ குதிரைகள் புழுதியை எழுப்பினால் கண்டிப்பாக விண்ணுலகம் வரை சென்று தேவர்களின் முடிகளில் அந்த புழுதியானது படர்வதற்கான வாய்ப்பு அறவே இல்லை. ஆனால் இங்கே முடிகளில் குதிரைகளின் கால்களால் எழுப்பப்பட்ட புழுதிகள் சென்று தேவர்களின் முடிகளில் படர்ந்திருக்கின்றது என்று சொல்லப்படுவதால் நாம் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டியுள்ளது. விண்ணுலகம் வரை செல்லக்கூடிய அளவிற்கு இங்கே பரதனின் குதிரைப்படைகளின் அதிகரிப்பு பற்றி நோக்க வேண்டி இருக்கின்றது. அதனை தொடர்ந்து காலாட்படை பற்றி பேசப்பட்டுள்ளது.
காலாட்படை பற்றி நோக்குகின்ற போது முன்பிருந்த பழைய காலத்திலே கங்கை ஆறானது தனது வெண்மை நிறத்தோடு சென்று ஒரு கடலோடு கலக்கும் வழக்கம் உண்டு இதுவரைக்கும். ஆனால் இப்போது கலக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கே அதிகளவிலான காலாட்படையானது, பரதனுடைய காலாட்படையானது கங்கை ஆற்றிலே சென்று அந்த நீர் முழுவதையும் குடித்து விட்டதால் பெரிய கங்கை ஆறே வற்றும் நிலைக்கு வந்துவிட்டது. இதனால் தான் முன்பு கலக்கின்ற அந்த கடலோடு கலக்கும் நிலையை அற்றுவிட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஒரு கங்கையாற்றினேயே அதன் செயலினை இழக்க செய்யும் அளவிற்கு இந்த காலாட்படை தனது வலிமையை கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அதிகமானது என்று சொல்லப்படுகின்றது. பாலை ஏய் நிறத்தோடு பண்டுதான் படர் எனும் பாடல் வரியினூடாக இங்கே பரதனுடைய காலாட்படையின் சிறப்பானது பேசப்படுகின்றது. அதற்கும் மேலதிகமாக நான்காவது விடயமாக பரதனின் சேனையின் பெருமை 60,000 அக்ரோணி சேனைகள். ஆகவே பரத சேனையின் தோற்றம் என்று எழுப்பப்பட்ட முதலாவது வினாவிற்கான விடைகளாக அங்கே யானை படையின் சிறப்பு பேசப்பட்டுள்ளது, குதிரை படையின் சிறப்பு பேசப்பட்டுள்ளது, அதனைத் தொடர்ந்து காலாட்படையின் சிறப்புகளும் பேசப்பட்டுள்ளது. மேலும் இவை அனைத்தினும் ஒருமித்த எண்ணிக்கையாக 60,000 அக்ரோணிகள் சேனை என்று சொல்லப்படுவதன் ஊடாக இங்கே பரதனுடைய படைகளின் எண்ணிக்கையானது பேசப்பட்டிருக்கின்றது. இதனை தொடர்ந்து இரண்டாவது வினாவாக உமக்கு எழுப்பப்பட்ட வினாவாக பரதனது சேனையை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம். ஆகவே 1 தொடக்கம் 13 வரையான வினா பாடல்களை அடிப்படையாக கொண்டு அங்கே பரதனினுடைய அத்தகைய அக்ரோணி சேனைகளை கண்டதும் குகனிடம் ஏற்பட்ட சீற்றம் மற்றும் அதனை தொடர்ந்து அவன் மேற்கொண்ட போராயத்தம் ஆகிய விடயங்களை நோக்குகின்ற போது அந்த படைகளை கண்டதும் அவனுக்கு சீற்றம் மேலெழும்புகின்றது. இதன் காரணமாக அவனது ஏளன சிரிப்பு அதிகரிக்கின்றது. கண்களில் நெருப்பானது நெருப்பினை கண்கள் கக்குகின்றனவாக மாறுகின்றன. அவனது உடலிலே எழுப்பப்படுகின்ற கோபத்தீயின் காரணமாக அவனது மூக்கிலிருந்து புகையானது மேலெழுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதனை தொடர்ந்து அவனுடைய இடைக்கச்சிலே வாளினை ஏந்தியவனாகவும் போர் கிட்டி விட்டது என்ற ஆனந்தத்தில் அவனுடைய தோள் மேற்பட்டைகள் மேலெழும்புகின்ற தன்மையை கொண்டதாகவும் போர் ஆரம்பித்து விட்டதே என்ற ஆனந்த களிப்பிலே போர் முரசினை அறைபவனாகவும் ஊதுகொம்பினை அறைபவனாகவும் விளங்குகின்றான். அதனை தொடர்ந்து தனது படைகளை அழைத்து நின்று போருக்காக கட்டளை இடுபவனாகவும் மாறுகின்றான். ஆகவே பரதனுடைய சேனையை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம் ஆகிய வினாக்கள் எழுப்பப்படுகின்ற போது பரதனின் சேனையை கண்டு குகன் அடைந்த சீற்றம், போராயத்தம். ஆகவே பரதனின் சேனையை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம் என்கின்ற வினா எழுப்பப்படுகின்ற போது அங்கே நகை மிக கண்கள் தீனார நாசியில் புகையுற குனிப்புறும் புருவ போர்விலான். ஆகவே முதலாவது விடயமாக அந்த பரதனின் சேனையை கண்டதும் குகன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய ஏளன சிரிப்பு அதிகரிக்கின்றது. ஏனென்று சொன்னால் குகன் தனது வீரத்திலே அதீத நம்பிக்கை கொள்ளுகின்றான். பரதனினுடைய அயோத்தி சாம்ராஜ்யத்தின் பெரும் படைகளின் எண்ணிக்கை பெரும் 60,000 அக்ரோணிகள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த படைகளை கண்டால் எதிரிகள் அஞ்சி நடுங்குவார்கள். ஆனால் அந்த எண்ணிக்கையை காட்டிலும் குகன் தன் வீரத்தின் மீது கொண்ட நம்பிக்கை அளப்பரியது. அதனூடாக அந்த பரதனின் சேனையை கண்டதும் அவனிடம் நகை ஏளன சிரிப்பானது அதிகரிக்கின்றது. மேலும் கண்கள் தீனார, அவனுடைய கண்களில் இருந்து தீயானது வெளிப்படுகின்றது. நாசியில் புகையுற, நாசி என்று சொல்லப்படுவது மூக்கு. அவனது உடலிலே ஏற்படுகின்ற கோபக்கனலின் வெளிப்பாடாக அந்த கோபத்தீயின் புகையானது அவனது நாசியின் ஊடாக வெளிப்படுகின்றது. குனிப்புறும் புருவ போர்விலான், போர் வந்துவிட்டது என்று அவனுடைய புருவங்கள் இரண்டும் போர் வில்லை போன்று மேல் நோக்கி வளைகின்றன. ஆகவே இங்கே நான்கு விதமான விடயங்கள் கூறப்பட்டுள்ளது. நகை மிக கண்கள் தீனார நாசியில் புகையுற குனிப்புறும் புருவ போர்விலான் எனும் விடயம் கூறப்பட்டுள்ளது. அதனை தொடர்ந்து அவனது இடைக்கச்சிலே வாளானது சொருவப்பட்டிருக்கின்றது. இடைக்கச்சிலே வாளினை உடையவன். விழிக்கும் தீயினன். விழித்து பார்க்கின்ற போது அவனது கண்களில் இருந்து அனல் பறக்கின்றது. அதனை தொடர்ந்து வெட்டிய மொழியினன். பேசுகின்ற போது கடுமையான பேச்சுக்களை பேசுபவனாக சொல்லப்படுகின்றது. ஒருவரிடத்தில் கடுமையான சீற்றமானது உண்டாகின்ற போது அவரது வார்த்தைகளில் கடுமைத்தன்மை இருக்கும். அதுவேதான் இங்கே குகனினுடைய மொழிகளிலும் அவதானிக்கக்கூடிய விடயமாக அமைகின்றது. அதனை தொடர்ந்து கிட்டியது அமரென கிளறும் தோளினன். ஒரு போர் அதாவது பரதனுடைய அக்ரோனி சேனைகளை கண்டாலும் கூட குகனுடைய எண்ணத்தில் தனது வீரம் சார்ந்த அதீத நம்பிக்கை இருப்பதன் காரணமாக அவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அத்தகைய பெரிய படைகளை கண்டும் கூட அஞ்சாமல் பல வீர வார்த்தைகளை பேசி நிற்கின்றான். அவனுக்கு போர் நெருங்கி வந்து விட்டதே என்கின்ற சந்தோஷம் மேலெழுகின்றது. ஏனென்றால் ஒரு வீரனுக்கு ஒரு போரானது நெருங்கி வருகின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவனது வீரத்தினை வெளிப்படுத்தக்கூடிய சிறந்த களமாக அமைகின்றது. ஆகவே போர் தன்னை நோக்கி வருகின்ற போதுதான் ஒரு வீரன் சந்தோஷம் அடைவான். அந்த நிலையே இங்கே குகனினுடைய நிலையிலும் ஒப்பிடப்படுகின்றது. கிட்டியது அமரன கிளறும் தோளினன், போரானது நெருங்கி வந்து விட்டதே என்ற சந்தோஷத்திலே அவனுடைய இரு தோள்பட்டைகளும் மேல் நோக்கி எழுகின்றன. கொட்டிய துடியினன், கொட்டிய துடியினன், குறைக்கும் கொம்பினன்.
போர் நெருங்கி வந்து விட்டது என்ற சந்தோஷத்தில் அவனுடைய இரு தோட்பட்டிகளும் மேலெழுந்தது என்பதை தொடர்ந்து இங்கே கொட்டிய துடியினன் மற்றும் குறிக்கும் கொம்பினன் எனும் விடயங்கள் கூறப்பட்டுள்ளது. போரானது நெருங்கி வருகின்ற சந்தர்ப்பத்திலே பழமை காலங்களிலே போர் முரசுகளை அரைகணும் ஒலிக்கின்ற வழக்கம் காணப்பட்டிருக்கின்றது. அதனை தொடர்ந்து கொம்புகளை ஊதும் வழக்கம் உண்டு. போரானது நெருங்கி வருகின்றது என்ற சந்தர்ப்பத்திலே போர் முரசினை அறைவார்கள். அதனை தொடர்ந்து ஊது கொம்பினை ஒலிப்பார்கள். இவ்விடயங்கள் இங்கே குகன் தனது போராயத்த நிலையை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களாக அமைகின்றது. ஆகவே இரண்டாவது வினாவாக பரதனின் சேனையை கண்டு குகனடைந்த சீற்றம் மற்றும் போராயத்தம் ஆகியன கூறப்பட்டுள்ளது. நகைமிக கண்கள் தீனார நாசியில் புகையுற குனிப்புறும் புருவ போர்விலான் மற்றும் இடைக்கற்றிலே வாளினை ஏந்தியவன், விழிக்கும் தீயினன் விழித்து பார்க்கையிலே விழிகளிலே தீயை உண்டாக்கக்கூடியவன், வெட்டிய மொழியினன் அதாவது பேசுகின்ற பேச்சுக்களிலே சீற்றத்தின் விளைவாக கடுமை தன்மையை கொண்டவன், கிட்டியது அமரென கிளறும் தோளினன், கொட்டிய துடியினன் குறிக்கும் கொம்பினன் ஆகிய போர் குறித்து ஒலிக்கப்படுகின்ற போர்க்கருவிகள் பற்றிய விடயங்களையும் பேசப்பட்டிருக்கின்றது. இதனை தொடர்ந்து மூன்றாவது வினாவாக குகன் தன்னை பற்றி கொண்டிருந்த பெருமிதம் என்னும் விடயத்தினை அடுத்த வகுப்பிலே அவதானிப்போம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.